ஹலோ டீச்சர்ஸ், இன்றைக்கி நடந்த பிஜிடிஆர்பியில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு பார்ட் ஏக்கு ஆன்சருக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் ஆன்சர் வந்து குழல் மீன் கறி. ஓகேவா? அடுத்து ரெண்டாவது கேள்வி, கோபாலபுரத்து மக்கள் என்ற புதினம் இந்திய விடுதலை போராட்டத்தை பின்னணியாக கொண்டது. கண்ணீருக்கு காட்சி தராமல் அரியவனாய் அரியனவாய் இருக்கும் மலரை தேர்க, பலாமலர் ஆன்சர். நாலு, எது அகவற்பால வராதுன்னு கேட்குறாங்க, இதுக்கு ஆன்சர் நாலடியார். அஞ்சாவது கேள்வி, கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரே அருளுக என்றவர் சீத்தலை சாத்தனார். கொற்கையின் அரசனாகவும் புலவராகவும் இருந்தவர் அதிவீர ராமபாண்டியர். அடுத்து ஏழாவது கேள்விக்கு ஆன்சர் செந்தி. அடுத்து எட்டுக்கு ஆன்சர் பி. ஓகேவா? காலக்கணிதம் கண்ணதாசன், மேகம் நாகூர் ரூமி, காசி காண்டம் அதிவீர ராமபாண்டியர், பரிபாடல் கீரந்தையார். இந்த கேள்விக்கு ஆன்சர் இட வலுவமைதி. பத்தாவது கேள்விக்கு ஆன்சர் சி. பதினொன்று, இந்த பாடலில் மீனவன் அப்படிங்கிறது தான் பாண்டியனை குறிக்கும். பதிமூணுக்கு ஆன்சர் மீனவன், பதினொன்றுக்கு ஆன்சர் மீனவன். பன்னெண்டாவது கேள்வி, வானம் வசப்படும் என்ற பிரபஞ்சனின் படைப்பு வரலாற்று புதினம். இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் என்னும் உரிபொருளுக்குரிய திணை நெய்தல். பதினாலாவது கேள்வி, இல் நுழை கதிர் என்னும் சொல்லின் பொருளை தேர்க என்ன வரும்? இல்லத்துள் நுழையும் கதிரவனின் ஒளிக்கற்றை. Answer C. பதினஞ்சுக்கு ஆன்சர் டி, அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார். பதினாறு, உனக்கு படிக்க தெரியாது, இது மேரி மெக்லியோத் பெத்யூன் அவங்களோட தொடர்புடையது. பதினேழு, வலிமையை நிலைநாட்ட நடைபெற்ற போரில் வெற்றி பெற்ற அரசர் தும்பை பூவை சூடி மகிழ்வர். ரெண்டு, வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட பகை அரசர்கள் இருவர் தத்தம் வலிமை நிலைநாட்ட வாகைப்பூவை சூடி மகிழ்வர். ரெண்டுமே தப்பு. சரியா? பூ வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. சரியா? ரெண்டு பூவும் ஃபஸ்ட்டு வந்து வாகைப்பூ, அடுத்தது கூட்டு ரெண்டுக்கு தும்பை பூ வரணும், இது மாறி இருக்குது. ஸோ ரெண்டுமே தவறு. Answer B. பதினேழு, ஏற்பாடு ஞாயிறு மறையும் நேரம். அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, இலையின் பெயரை குறிக்காத சொல் வந்து களை. இருபதாவது கேள்வி, அரசனின் கல்வி வீரம் செல்வம் புகழ் கருணையை பாடுவது பாடான் திணை. வேம்பு ஆமணக்கு இவற்றை குறிக்கும் சொல் முத்து. கலைஞர் என்னும் சிறப்பு பெயர் மு கருணாநிதிக்கு வழங்கப்பட்ட விழா பழனியப்ப நாடக பாராட்டு விழாவில் பட்டுக்கோட்டை அழகிரி அவர்கள் வழங்கினார். இருபத்தி மூணுக்கு ஆன்சர், சங்ககால பெண்களைப் போலவே இக்கால பெண்களும் கல்வி கற்று தம் வாழ்க்கையை தாமே அமைத்துக் கொள்ளும் உரிமை பெற வேண்டும், பாரதியார். அடுத்து இருபத்தி நாலாவது கேள்வி, வடமொழி கதையை தழுவி எழுதப்பட்டது சீவக சிந்தாமணி. இருபத்தி அஞ்சு, எதிர்மறை தொழிற்பெயரை தேர்க நடவாமை. இருபத்தி ஆறு, விருந்தே புதுமை சொன்னவர் வந்து தொல்காப்பியர். இதில் கூற்று ஒன்று, ஆசிரியப்பா ஏகாரத்தில் முடியும், இது வந்து சரி. ரெண்டு, இரண்டடி முதல் பன்னிரெண்டு அடி வரை அமைவது ஆசிரியப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கிடையாது. மூணுல இருந்து இஷ்டம் போல எழுதிக்கலாம். பி தான் ஆன்சர். கூற்று ஒன்று சரி, கூற்று ரெண்டு தவறு. இருபத்தெட்டுக்கு ஆன்சர் வந்து வேங்கை, பொதுமொழி வந்து வேங்கை. இருபத்தி ஒம்பது, தீண்டாமைக்கு எதிராக நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தியவர் அம்பேத்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் மார்ச் ரெண்டாம் தேதி இது வந்து நடந்தது. கடைசி கேள்வி, பாவலரேறுவால் பாடப்பட்டு தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூல் எது? திருக்குறள் மெய்ப்பொருளுரை.